வணக்கம். Makkal Sattam News. முஸ்லிம்கள் வாக்கு உரிமையை காப்போம் என்ற தலைப்பில் SDPI கட்சி தெற்கு தொகுதி சார்பாக சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி SRS அம்மன் சமூக கூடத்தில் தெற்கு தொகுதி தலைவர் சேட்டு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை கிழக்கு மாவட்ட மருத்துவ அணி பொறுப்பாளர் முகமது அனிபா தொகுத்து வழங்கினார். தெற்கு தொகுதி செயலாளர் சாதிக் பாஷா அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது வியாக்கத்துல்லா, மாவட்ட துணைத் தலைவர் பிலால், மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் சையது அலி, மாவட்ட பொருளாளர் முபாரக், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜாகிர் ஹுசேன், SDTU மாவட்ட செயலாளர் நிஜாம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். SDPI கிழக்கு மாவட்ட தலைவர் அப்சர் அலி துவக்க உரையாற்றினார். கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக், நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி முதல்வர் மௌலானா மௌலவி முகமது யாக்கியா தாவூதி, ஜங்ஷன் பெந்தகோஸ் சர்ச் ஃபாதர் கதீர், AIADMK தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாலசுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MK Selvaraj, முன்னாள் கவுன்சிலர் பாலு, அம்மாப்பேட்டை பகுதி 3 கழக செயலாளர் அபுபாய் என்கிற மகபூப் அலி, SDPI கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அம்சத் பாஷா, மாநில வர்த்தகர் அணி செயலாளர் சலாவுதீன், சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் செரி பாஷா, கிழக்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் இக்பால் சேட்டு, வீரபாண்டி தொகுதி பொறுப்பாளர் பக்கூர், IT wing மாவட்ட தலைவர் முகமது ஹாரிஸ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்வின் முடிவில் தெற்கு தொகுதி பொருளாளர் திப்பு சுல்தான் அனைவருக்கும் நன்றி கூறினார். மத நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சியின் நலத்திட்ட உதவியாக 5 கிலோ அரிசி வழங்கினார்கள்.